ꜱᴋ ᴍᴜʟᴛɪᴩʟᴇ உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது கவிதை நேரம். நான் உங்கள் லவ்லி லட்சுமணன். இன்றைய தலைப்பு மறக்குமா நெஞ்சம். மறக்குமா நெஞ்சம். எனக்காக பிறந்ததுதான், ஆனால் என்னுடையது இல்லை. எனக்கானதுதான், ஆனால் என்னோடு இல்லை. எத்தனையோ பயணம், எத்தனையோ சந்திப்பு, அத்தனையும் அவளாகவே தெரிகிறது. எத்தனையோ பயணம், எத்தனையோ சந்திப்பு, அத்தனையும் அவளாகவே தெரிகிறது. எங்கு நான் எதை பார்த்தாலும் அங்கு அனைத்தும் அவளாகவே இருக்கிறது. எங்கு நான் எதை பார்த்தாலும் அங்கு அனைத்தும் அவளாகவே இருக்கிறது. காலத்தின் வேகம் கூடுகிறதே தவிர என்னுள் அவளது நினைவுகள் குறைந்த பாடில்லை. காலத்தின் வேகம் கூடுகிறதே தவிர என்னுள் அவளது நினைவுகள் குறைந்த பாடில்லை. ஏமாற்றியது அவள் தவறு இல்லை, ஏமாந்ததுதான் என் தவறு. தூக்கி எறிந்தது அவள் தவறு இல்லை, தூக்கி எறியும்படி இருந்ததுதான் என் தவறு. மனம் வருந்திய போதெல்லாம் அவளை மறந்துவிடத்தான் நினைக்கிறேன். நான் மனம் வருந்திய போதெல்லாம் அவளை மறந்துவிடத்தான் நினைக்கிறேன். ஏனோ மறக்க முடிவதில்லை. நினைவு நெஞ்சை நொறுக்கும் போதெல்லாம் அவளை வெறுத்து விடத்தான் நினைக்கிறேன். ஏனோ என்னால் வெறுக்க முடிவதில்லை. மறப்பதற்காகவாவது அவளை நான் நினைத்தாக வேண்டும். நான் நினைப்பதற்காகவாவது அவளை மறந்தாக வேண்டும். மறப்பதற்காகவாவது அவளை நான் நினைத்தாக வேண்டும். நான் நினைப்பதற்காகவாவது அவளை மறந்தாக வேண்டும். அவளோடு பயணிக்க முடியாத நான் அவளது நினைவுகளோடவாவது பயணித்து விட்டு போகிறேன். விட்டு விடுங்கள். அவளுக்கானவனாய் இருக்கிறேன். நான் இன்னும் அவளுக்காக மட்டும்தான் இருக்கிறேன்.